சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், சிவசிதம்பரம். எம்பிராட்டி சிவகாம சுந்தரி தாயாருடனாகிய எம்பெருமான் ஆனந்த கூத்த நடராஜ பெருமான் பொன்னார் மலர்ச்செவடிகள் போற்றி போற்றி. நம்முடைய தில்லை கோவிந்தராஜ பெருமாளுக்கு வருகின்ற நாளை மறுதினம் நவம்பர் 3ஆம் தேதி, ஐப்பசி 17 நவம்பர் 3ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 9 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள் மகா கும்பாபிஷேகமானது நடைபெற இருக்கிறது. அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ளுங்கள். சிவசிதம்பரம் தில்லையம்பலம் நடராஜா. தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றெனக்காரமுதம் ஆனாய் போற்றி. திருச்சிற்றம்பலம்.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதிந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திரு.